ஆய்வுல இறங்கி இந்த பூமி உலகம் எப்படி தோன்றியது என்பதை இன்றைய நவீன விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறார்களோ அதோடு கம்பேர் பண்ணி அவனே கடவுள் இல்லாமல் இந்த உலகம் தோன்றி இருக்க முடியாதுங்கிறானே. இது விஞ்ஞான அடிப்படையில் அறிந்து கொள்வதற்கு அந்த புத்தகம் இருக்கிறது. அந்த சகோதரருக்கு அந்த புத்தகத்தை கொடுத்துரும், மத்தவங்க தேவைப்பட்டா வாங்கிக்கிறங்க. அடுத்து என்னன்னு கேட்டா இந்த உலகத்தை நம்ம பார்க்கிறோம். இன்னொரு வகை, இது ஒரு வகை. இன்னொரு வகையில பார்க்கிறோம். இந்த உலகத்தினுடைய இயக்கங்களை பார்த்தால் ஒரு சீராக, ஒரு ஒழுங்காக, ஒரு சிஸ்டமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது நீங்க எல்லாம் பாக்குறீங்க. சீராக சிஸ்டமாக ஒன்று இயங்குமையானால் அது வந்து தாறுமாறா இல்லாம ஒரு கட்டுக்கோப்போடவும் ஒரு ஒழுங்கோடவும் செயல்படுமையானால் இந்த ஒழுங்கையெல்லாம் வடிவமைத்த ஒருத்தன் இருந்துதான் ஆக வேண்டும். இப்ப உதாரணமா எடுத்துக்கிறோமே, இப்ப வந்து ஒரு ஹாலி, ஹாலின்னு ஒரு வால் நட்சத்திரம் இருக்கு உதாரணமா. இந்த ஹாலிங்கிற வால் நட்சத்திரம் வந்து ஒரு எழுபது வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து செய்யும் நம்ம பூமிக்கு நெருக்கமா வந்து கண்ணுக்கு தெரியுங்கிறாங்க. அப்ப இந்த ஹாலிங்கிற வால் நட்சத்திரம் வந்து என்னைக்கு வரும், என்னைக்கு தெரியும், என்னென்ன பகுதிகளில் தெரியுங்கிறத இவன் கண்டுபிடிச்சு சொல்றான். இவன் கண்டுபிடிச்சு சொல்றான்டா என்ன அர்த்தம்? அது மாதிரி ஒரு கணக்குல சுத்துதுன்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து இன்னைக்கு வந்து இத்தனை மணிக்கு சூரியன் மறையும், இன்னைக்கு வந்து சூரியன் எத்தனை மணிக்கு மறையுதுன்னு சொல்றோம்ல, இன்னைக்கு சொல்ற மாதிரி மூவாயிரத்தி ஒன்பது மூவாயிரத்தி எட்டுல இதே தேதியில் சூரியன் எப்ப மறையும்னு சொல்ல முடியும். நாம இருக்க ரெண்டாயிரத்தி எட்டுல இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த தேதியில சூரியன் எத்தனை மணிக்கு மெட்ரா மதுரையில மறையுதுன்னு சொல்றீங்களோ அதே மாதிரி மூவாயிரத்தி எட்டாம் ஆண்டு இதே தேதியில இதே மேலூர்ல எத்தனை மணிக்கு சூரியன் மறையும் என்று இப்ப கணித்து சொல்ல முடியும். கணித்து சொல்ல முடிந்தால் ஏன் முடியுது? அதுக்குன்னு ஒரு கணக்குல சுத்துது. அந்த சுழற்சி, அந்த வேகம் எல்லாமே ஒரு கணக்குப்படி இருக்கிற காரணத்தினாலதான் அதை இன்னைக்கு நமக்கு சொல்ல முடியுது. ஒரு பத்து வருஷத்துக்கு பிந்தி என்ன சூரிய கிரகணம் என்னைக்கு ஏற்படும், சந்திர கிரகணம் என்னைக்கு ஏற்படும், எந்தெந்த ஊர்ல தெரியும், எந்த ஊர்ல முழு கிரகணம், எந்த ஊர்ல அரைக்கிரகணம், எந்த ஊர்ல அறவே தெரியாது, எவ்வளவு நீடிக்கும், எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து அவன் சொல்றான்னு சொன்னா அது ஒரு சீரா இயங்குறதுனாலதான். இன்னைக்கு சந்திராயன் சொல்லி சந்திரனுக்கு வந்து ஆள் இல்லாத விண்கலத்தை அனுப்புறான்னு சொன்னா அந்த சீரான ஒரு நடவடிக்கை வச்சுதான் இருக்கணும். இவ்வளவு தூரம் வரைக்கும் போகணும், இவ்வளவு சந்திரனை சுத்தணும், சுற்றுப்பாதையை மாத்தணும்னா அதெல்லாம் ஒரு கணக்குல இருக்கிறது. அதனால நீங்க இந்த காந்தி மண்டபம் பார்த்திருப்பீங்களே, யாராவது போயிருந்தா கன்னியாகுமரியில வச்சுக்கிறாங்க இல்லையா, காந்தி பேர்ல ஒரு மண்டபம் இருக்குதுங்க. அந்த மண்டபத்துக்கு போனீங்கன்னு சொன்னா அதுல ஒரு சின்னதா ஒரு ஓட்டை விட்டுருமா மேல, கீழே ஒரு செம்புல வந்து காந்தியுடைய சாம்பல் வச்சிருக்காங்க, அஸ்தி சாம்பல், காந்தி சாம்பல் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அதுல என்ன ஆகுதுன்னு கேட்டா அந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி மாத்திரம் அந்த சூரியனுடைய நேரடி வெயில் அதுல படும். கரெக்டா அந்த வெயில எதுல விடுவேன், அக்டோபர் ரெண்டாம் தேதிக்கு மாத்திரம் அந்த சூரியனுடைய வெயில் வந்து அந்த செம்புல வந்து கரெக்டா படும். அந்த மாதிரி அந்த ஓட்டை அந்த டைரக்ஷனை பார்த்து செஞ்சிருக்கிறான். மத்த முன்னூத்தி அறுபத்தி நாலுலயும் படாது. முன்னூத்தி அறுபத்தி நான்கு நாட்கள்லையும் அந்த சூரியன் மேலதான் இருக்கும், அது படாது. அந்த அந்த செவத்துல ஓட்டை போடுறத அந்த டைரக்ஷனை பார்த்து இந்த இந்த அன்னைக்கு இந்த இடத்துல இருக்கும்னு கனெக்ட் பண்ணி அதுக்கு நேர ஹோல் போட்டு அதுக்கு நேர அந்த சாம்பலை கொண்டாந்து வச்சிருக்கிறான். இதை ஏன் இதெல்லாம் செய்யறான்னு கேட்டா அவ்வளவு துல்லியமா அவ்வளவு சிஸ்டமேட்டிக்கா இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கிறது. இப்படி எல்லாம் இந்த நான் கேட்கிறேன், இப்படி வைங்களேன், இந்த போடியம் இருக்கிறது, இந்த போடியத்தை யார் செஞ்சா நீங்க பாத்தீங்களா? பார்க்கல. நம்ம என்ன செய்யணும்? இந்த போடியம், இந்த அழகு, இந்த நேர்த்தி, இதெல்லாம் பார்த்துட்டு இது ஒரு மரத்துல இருந்து உண்டாக்கி இருக்கணும், இது ஒருத்தன் அறுத்திருப்பான், இது ஒருத்தன் செதுக்கியிருப்பான், இது ஒருத்தன் பண்ணியிருப்பான் அப்படின்னு அப்படிங்கிறத, இது தன்னால வந்தது, தன்னால அழகாக அறுத்து கொண்டது, தன்னால ஒட்டி கொண்டது, தன்னால ஜாயிண்ட் ஆனது, தன்னால வேண்டிய உயரத்தை எடுத்துக்கொண்டதுன்னு சொன்னா அது எப்படி போய் தன்னால இது உண்டாகும்னு நம்ம கேட்போம். அப்ப இது தன்னால உண்டாவாதுன்னா இவ்வளவு பெரிய சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், கோள்கள்லாம் தன்னால உண்டாயிருமா அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம சிந்திச்சு பார்க்கும் பொழுதும் என்ன செய்யுது இன்னைக்கு விஞ்ஞானிகள்லாம் கடவுள் இல்லாமல் உலகம் தோன்றுவதற்கு சாத்தியம் இல்லை என்று தெல்ல தெளிவாக நிரூபித்திருக்கிறார்கள். இது ஒரு வகை. அடுத்து என்னன்னு கேட்டா, இதுவும் கொஞ்சம் டீப்பான விஷயம் தான். இன்னும் கொஞ்சம் சாதாரண சிம்பிளான ஒரு மேலோட்டமான ஒரு விஷயத்துக்கு நான் வர்றேன். இது எல்லாருக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இதை வச்சு நீங்க கண்டிப்பா ஒத்துதான் ஆகணும். அது என்ன, Islam சொல்லக்கூடிய இறைவனை பத்தி தான். Islam சொல்லக்கூடிய இறைவன் நாங்கள் அல்லாங்கிறோம்ல, மற்ற மற்றது அவர் சொன்ன மாதிரி சில கற்பனைகள்லாம் உண்டு. ஏன்னா கடவுளுக்கு கொடுக்கிற வடிவங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இவன் மனுஷனுக்கு எப்படி எப்படிலாம் நினைக்கிறான் அப்படிலாம் கொடுத்துக்கிட்டான். கடவுள்னா ஒரு கடவுள்னா ஒரே வடிவத்திலான இருக்கணும். ஒருத்தன் வந்து சிவப்பா வச்சிருக்கான் கடவுளை, ஒருத்தன் கருப்பா வச்சிருக்கான், ஒருத்தன் உயரமா வச்சிருக்கான், ஒருத்தன் நாலு கை வச்சிருக்கான், ஒருத்தன் பன்னெண்டு கை வச்சு பண்றான்னா இவனாத்தான் அதை பண்றான்னு விளங்குது. அதனாலதான் அவர் கற்பனைங்கிறாரு. நாங்க கடவுளுக்கு வடிவமெல்லாம் கொடுக்கல. நாங்கள் நம்பக்கூடிய கடவுள் என்பது வந்து எப்படி நம்புறோம் என்று கேட்டால், இஸ்லாமியர்கள் நம்புவதற்கு எங்கள்கிட்ட ஒரு ப்ரூஃப் இருக்கிறது. என்ன ப்ரூஃப்? உங்கள்ட்ட கையில இருக்கக்கூடிய Quran தந்திருக்கிறாங்க. இந்த Quran என்பது முகமது நபி வந்து கடவுள் வார்த்தைன்னு எங்கள்கிட்ட வந்து சொன்னார். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி முகமது நபி இந்த Quran ஐ சொல்லி, இது என்னுடைய வார்த்தை இல்ல, என்னை படைத்த இறைவனிடமிருந்து எனக்கு வந்த வார்த்தை அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட சொன்னார். அந்த Quran ஐ நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் பாதுகாத்து இருக்கிறோம். அந்த Quran ஐ புரட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா, பதினாலு நூற்றாண்டுக்கு முந்தி வாழ்ந்தார உத்தரே அவருடைய பேச்சு மாதிரி இருக்கிறதா, இந்த இருபதாம் நூற்றாண்டு விஞ்ஞானி பேசுற மாதிரி இருக்கான்னு நீங்க எடுத்து பாருங்க. பார்த்தோம்னு சொன்னா இந்த இருபதாம் நூற்றாண்டு விஞ்ஞானிகள் பேசுவான அதை விட அற்புதமான முறையில அதுல உள்ள மெசேஜ்கள்லாம் அடங்கி இருக்கிறது. சின்ன உதாரணத்துக்கு ஒன்னு ரெண்டு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன், ரொம்ப வேண்டியதில்லை. ஒன்னு ரெண்டு சிற்சில உதாரணங்கள். இப்ப நம்ம பூமி உருண்டைங்கிறோம், பூமி சுத்துதுங்கிறோம், பூமி சுத்துது, பூமி உருண்டை, சூரியன் சுத்துதுங்கிறோம், சூரியன் தன்னை தானே சுத்துதுங்கிறோம், அதை பூமி வேற சுத்திக்கிட்டு இருக்குங்கிறோம். இதெல்லாம் இப்ப கண்டுபிடிச்சு எல்கேஜில இருந்து பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துறோம். ஆனால் இந்த பூமி உருண்டை என்பதையும் பூமி சுத்துது என்பதையும் சூரியனை சுத்துது என்பதையும் சொன்னவர்கள் கடந்த காலங்களில் என்னென்ன கதிக்கு ஆளானார்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும். மதவாதிகள் ஒரு சொன்னார் பாருங்க, அந்த மதவாதி மதவாதிகளால் கலிலியோ போன்றவர்களுக்கெல்லாம் என்ன கதி ஏற்பட்டது என்பதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்ப அந்த காலத்துல வந்து இந்த அறிவுலாம் இருக்கல. எந்த அறிவு? பூமி உருண்டைங்கிற அறிவு இருக்கல, பூமி சுத்துதுங்கிற அறிவு இருக்கல, சூரியன் சுத்துதுங்கிற அறிவு இருக்கல. இன்னும் சொல்ல போனா இப்ப என்ன சொல்றான் சூரியனை பத்தி தெரியுமா? சூரியன் ஓடுதுன்னு வேற சொல்றான். சூரியன் என்ன செய்யலாம்? இது சூரியன் வச்சுக்கிறீங்களேன், இது பூமின்னு வச்சுக்கிறீங்களேன், இந்த பூமி வந்து சூரியன் அப்படி சுத்துது.
இது ஒரு சுத்து சுத்துறதுக்கு என்னது ஒரு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஆகுது. இது வந்து இங்க இருக்கிற பூமி இதே இடத்துக்கு ரவுண்ட் அடிச்சு இந்த டைரக்ஷன்ல வருவதற்கு ஒரு வருஷம்ங்கிறோம். இது ஒரு ரவுண்ட் தன்னை தானே சுத்துது பாருங்க, இது ஒரு நாள்ங்கிறோம். இப்படி ஒரு ரவுண்ட் அடிக்குது, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு ரவுண்ட் அடிச்சு போடுது, இது ஒரு நாள். இப்படி சுத்தி வர்றதுக்கு பேர் ஒரு நாளுங்கிறோம், இப்படி சுத்திட்டு வர்றதுக்கு பேரு ஒரு வருஷம்ங்கிறோம். இதை கணக்கு பண்ணிட்டோம். இப்ப விஞ்ஞானி என்ன சொல்றான், சூரியன் இப்ப என்ன பண்ணுது, தன்னைத்தானே சுத்துதுன்னு அவன் சொல்லிட்டு இருந்தான் இது வரைக்கும். இப்ப என்ன சொல்றான்னா, தன்னைத்தானே சுத்துறது மாத்திரம் இல்லாம அது ஓடுது. இந்த கேலக்சிக்கு உள்ள அது பயங்கர வேகத்துல ஓடுது. ஓடும்போது இது இழுத்துக்கிட்டு போகுது. அதாவது பூமி சூரியன் ஓடிக்கிட்டு இந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு, இதோ நாலு விரக்கடை இருக்குன்னா அஞ்சு விரக்கடை இதே அளவு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. இது ஓடுது, இதை இழுத்துக்கிட்டு ஓடுது, அதோட இது நம்மகிட்ட வருது, இவ்வளவு வரையும் ஒரே நேரத்துல சேர்ந்து நடக்குதுன்னு இப்ப கண்டுபிடிச்சு என்ன பண்றான்னு கேட்டா, சூரியன் ஒரு இடத்தில் நிலையாக இருக்கவில்லை, ஒரு கோளும் ஒரு இடத்தில் நிலையாக இருக்கவில்லை, சூரியன் கூட ஓடுகிறது. இது இப்ப ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முந்தி கேட்டா சூரியன் ஓடுதுன்னு யாரும் சொல்ல மாட்டான். இப்ப சொல்றான் அதை. இப்ப கண்டுபிடிச்சு சூரியன் ஓடுது, இழுத்துக்கிட்டு தான் ஓடுகிறது. அது பூமியை இழுக்கிறதுனால பூமி சந்திரன் சந்திரன் வந்து பூமியுடைய துணைக்கோள், பூமியை சுத்தி வரக்கூடிய சந்திரன், இது இழுக்கிறதுனா அதை இழுத்துட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. எல்லாம் நம்ம ஓடிட்டு இருக்கோம் லட்சக்கணக்கான மைல் வேகத்துல நம்ம பூமி இழுத்துக்கிட்டு சூரியன் ஓடுது, அதுக்கு பின்னாடி நம்ம எல்லாம் ஓடிட்டு இருக்கோம், நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப என்னன்னு கேட்டா, இத ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு ஒருத்தன் பேச முடியுமா? பேச முடியாது. இன்னைக்கு இன்னைக்கு உள்ளவர்களுக்கு இப்ப லேட்டஸ்டா தெரியக்கூடிய இந்த அறிவியலை வந்து Quran எப்படி சொல்லுது? வஷம்சு தஜ்ரி, Quran நேரடி வசனம், சூரியன் ஓடிக்கொண்டே இருக்கிறது. Quran ல இருக்குங்க. சூரியன்கிறது நம்ம வானத்துல ஒட்டி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருந்தானே, அந்த காலத்துல எழுத படிக்க தெரியாத ஒரு முகமது, ஆனா ஆனா அவனை படிக்காத ஒரு முகமது, அவர் சொல்றாரு சூரியன் ஓடுதுன்னு இறைவன் எனக்கு சொல்றான் அப்படிங்கிறாரு. இப்ப இவ்வளவு நாளைக்கு பிறகு நிரூபிக்கிறான், ஆமா ஓடத்தான் செய்யுது, கோள்கள் எல்லாம் உருண்டை அப்படின்னு Quran சொல்லுகிறது, எல்லா கோள்களும் ஓடுகிறது அப்படின்னு Quran சொல்லுகிறது. அப்ப சூரியன் ஓடுவது, சுழல்வது, குல்லுன் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹூன், எல்லா கோள்களும் அதனுடைய வட்ட வரைக்குள்ளே நீந்தி கொண்டிருக்கின்றன. அது நீந்திருக்கிற வார்த்தை வேற போடுறான். அந்த இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு பிடிமானம் இருக்கு, நீந்து சொல்ற மாதிரி அந்த மாதிரி குல்லுன் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹூன், எல்லா கோள்களும் அதனுடைய வட்ட வரைக்குள்ளே நீந்தி கொண்டே இருக்கின்றன. இப்ப நம்ம யோசிக்கிறோம், பூமி உருண்டை என்பது அந்த காலத்தில் யாருக்காவது தெரியுமா? நீங்க இன்னைக்கு இருந்து பேசக்கூடாது, அப்படி நீங்க பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி போயிடணும். அந்த காலத்துல இருந்த அறிவியல் அறிவை கொண்டு, அந்த காலத்துல இருந்த சாதனத்தை கொண்டு, அந்த காலத்துல மனிதன் வந்து அவனுடைய ஊருக்கு அந்த ஆண்ட ஊர் இல்லைன்னு நினைச்சான், பூமி தட்டேன்னு சொன்னான். ஒரு எவ்வளவு கண்ணுக்கு தெரியும் அவ்வளவுதான் ஊருன்னா, அதுக்கு பிறகு ஊரே இல்லைன்னா, அதனால ஒவ்வொரு நாட்டையும் கண்டுபிடிச்சாங்க. அமெரிக்காவை கண்டுபிடிச்சது இவர், எப்படி கண்டு என்ன பிடிக்கிறது இல்லைன்னு இருந்தாங்க, அதனால கண்டுபிடிக்க வேண்டியது ஒரு ஆள் போய். அப்ப அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல வந்து, அதுக்கு முந்தின காலகட்டம் அறியாமை காலத்துல, ஏதாவது கிபி ஐநூத்தி எழுபதுல, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல இருக்கிறோம், கிபி ஐநூத்தி எழுபதுல பிறந்த ஒரு மனிதர் சொல்றாரு, என்ன சொல்றாரு?
பூமி உருண்டை என்று இறைவன் சொல்கிறான், பூமி சுத்துது என்று இறைவன் சொல்கிறான், எல்லா கோள்களும் சுத்துது என்று இறைவன் சொல்கிறான், சூரியன் ஓடிக்கொண்டே இருக்கிறது என்று இறைவன் சொல்கிறான் அன்னைக்கு சொன்னாரு. இன்னைக்கு நிரூபணமாவது இப்ப நம்ம யோசிக்கணும். இப்பதான் பகுத்தறிவு வேலை செய்யணும். இது எப்படி அவருக்கு சொல்ல முடியும்? ஒன்னு, அவர் இருபதாம் நூற்றாண்டு விஞ்ஞானியா இருந்திருக்கணும், அப்ப சொல்லலாம்.